அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16.04.2024 செவ்வாய்க்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பெற்றிருக்கும் திறமையை காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வாய்த்து நீங்கள் காட்டி மதிப்பினை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். வித்தையால் இன்று உங்களுக்கு சிறப்பு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் காட்டும் உங்கள் விசேஷ திறமை எதிர்பார்த்த அளவு நன்மையை உங்களுக்கு தருவதாக காட்டவில்லை. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சி இமாலய வெற்றியை இன்று கொடுக்கும். இந்த நாள் மிக மிக நல்ல நாள் உங்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பித்த வேலை அடுத்தவர்களுக்கு 2 மணி நேரத்தில் முடிந்த அந்த வேலை கிட்டத்தட்ட 10 மணி நேரமாகியும் உங்களுக்கு முடியவில்லை. மிக மிக காலதாமதம் ஆகின்றது உங்களது செயல்கள் இன்று. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமான பேச்சு இன்று உங்கள் பேச்சு. தேவையான பணத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு அமைந்துள்ள சூழ்நிலை. பணம், வாக்கு இந்த இரண்டு விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு திருப்தியும் நன்மையும் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு அர்த்தத்தில் பேச அதை கேட்பவர்கள் வேறொரு அர்த்தமாய் எடுத்துக்கொள்ளும் நாள் இந்த நாள். எனவே இன்று சிலேடை பேச்சு வேண்டாம். சாதாரண வார்த்தைகள், அதுவும் தெளிவாக புரிய வைக்கக்கூடிய வகையில் பேசிவிடுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஒன்று பேச வேறொரு அர்த்தத்தில் அவர்கள் எடுத்துக்கொள்ள இன்று வாய்ப்பு உண்டு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை, குருவித்தலையில் பனங்காய் வைத்தது போல் சற்று தாங்க முடியா சுமை, இவைகளால் சற்றே நீங்கள் வருந்தும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் என்று காட்டுகிறது இன்று. எனவே செலவு செய்யும் விஷயங்களில் கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு என்று காட்டுகிறது மற்றும் செய்யும் செலவால் செலவை விட வரவுகள் அதிகம் என்று காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. நீங்கள் சந்தோஷப்படும்படியான லாபம் உண்டு. ஆனால் அது காலையில் உடனேயே கிடைக்காது. மதியம் கூட கிடைப்பது சற்று கஷ்டம். மாலையை நெருங்கும் முன் சற்று கால தாமதமாக கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்கு உங்களுக்கு மதிப்பு வந்து சேரும் நாள் இந்த நாள். இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சங்கடம் தரும் நாள் இந்த நாள். செய்ய சொன்னதை செய்யாமல் சொல்லாததை செய்து விலை போகாமல் நிற்கும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் தரும் நாள். உங்களை எல்லோரும் நல்லபடியாக இன்று பேசுவார்கள். எல்லோருக்கும் நன்மை செய்யும் ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சங்கடம் தரும் நாளாகத்தான் காட்டுகிறது. நல்லது செய்ய வேண்டும் என்ற நினைப்பில் நீங்கள் ஒன்றை செய்ய அது கெட்டதாக மாறி கெட்டதை செய்வதால் என்ன செய்வதென்று தெரியாமல் நீங்கள் குழம்பும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரும். முன்கூட்டியே ஜாக்கிரதையாக இருந்தால், எச்சரிக்கையாக இருந்தால் தீமையிலிருந்து தப்பிக்கலாம். சற்று முன்னெச்சரிக்கை தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஆற்றும் எந்த புதுமையான செயலும் புதிய உறவும் உங்களுக்கு நன்மையை செய்யும், நன்மையை மட்டுமே செய்யும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் சச்சரவு, வீண் பகை இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே அணுகுமுறையில், மற்றவர்களிடம் நீங்கள் அணுகும் முறையில் ஒரு தனி கவனம் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் நடக்கும் நாள். நண்பர்களால் நல்லவர்களால் நன்மைகள் நடக்கும் நாள் இந்த நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், நிலுவையில் இருந்த பல நாள் பிரச்சனைகள் இன்று விஸ்வரூபம் எடுக்கலாம். சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். இன்று ஒரு புது அணுகுமுறையில் செயலாற்றி போட்டியில், பந்தயத்தில், வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்த ஒரு செயலுக்கு கைத்தட்டு கிடைக்கவில்லை, உங்களை யாரும் தட்டி கொடுக்கவில்லை. சற்று மட்டம் தட்டி பேசி விடலாம். ஏனென்றால் இந்த நாள் அப்படி அமைந்துள்ளது. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும் நாள். நீங்கள் செய்த செயலுக்காக, நீங்கள் செய்த ஒரு நற்செயலுக்காக பாராட்டு கிடைக்கும். நண்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.